அன்புள்ள நேர்மறை சிந்தனையே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே,
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.
அன்புள்ள நேர்மறை சிந்தனையே.
என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நன்றி. நான் உன்னை மனப்பூர்வமாக நேசிக்கிறேன்.